கருத்துக்களை தெரிவித்த ராகுல தேரர் ஆகட்டும், அல்லது நாகதீப விகாரையுடைய தேரர் ஆகட்டும், அல்லது மாத்தள சுனித்த தேரோ ஆகட்டும், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தையிட்டியில விகார கட்டினது சட்டப்படி பிழை.
இனத்தையும் இன ஒடுக்குமுறையையும் ஒன்று சேர்க்காதீர்கள், இவை வெவ்வேறானவை என்றும் முழக்கங்கள் வருகின்றது. இதற்கும் சிங்கள மக்களுக்கும் சம்பந்தமில்லை. சிங்கள பொதுஜன
தையிட்டி விகாரையை உடைக்கிற அளவுக்கு எந்த அரசாங்கமும் இலங்கையில போகாது. அது என்பிபியும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. என்பிபி வந்து சமய ரீதியாக அல்லது இந்த மதத்தை நம்புகிறவர்களாக இல்லாவிட்டால் கூட அவர்களுடைய வாக்கு வங்கி அரசியலும் இதில் தங்கி இருக்கு. எப்படி தமிழ் தேசியத்தை கதைக்கிறவருடைய வாக்கு வங்கி அரசியலுக்கு தையிட்டி விகாரை முக்கியமோ அதிலும் பார்க்க அதிகமாக
திரு ரணில் நல்லாட்சி இருந்தபோதோ எங்களால் வாயை திறக்கத்தான் முடியுமோ என்ற அளவுக்கு தங்களுடைய கடந்த கால அசௌகரியத்தையும் பயப்பீதியையும் வெளிப்படுத்துகின்றனர்.
இல்லை, பிரச்சனை என்றால் தையிட்டி விகாரையோ அல்லது வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனைக்கான பல்வேறு தீர்வுகள் இருக்குது. ஆனால் இந்த தீர்வில் நாங்கள் எந்த தீர்வை எடுத்துக்கொள்ள போகிறோம்ன்றதுல தான் எப்போவுமே சிக்கல்கள் வாரது. தீர்வு இல்லாமல் இல்லை. இலங்கை இனப்பிரச்சனைக்கும் பல்வேறு தீர்வுகள் இருக்குது. ஆனால் அந்த தீர்வில் நாங்கள் எதை ஏற்றுக்கொள்வோம் எதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றது பிரச்சனை.
திரு ரணில் நல்லாட்சி இருந்தபோதோ எங்களால் வாயை திறக்கத்தான் முடியுமோ என்ற அளவுக்கு தங்களுடைய கடந்த கால அசௌகரியத்தையும் பயப்பீதியையும் வெளிப்படுத்துகின்றனர். KAELEER நேயர்களுக்கு வணக்கம். தையிட்டி விவகாரம் மீண்டும் சூடுபிடித்திருக்கின்றது. ஏற்கனவே இருந்த விகாரைக்குரிய நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு பதிலாக பல மடங்கு மக்கள் நிலம் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதானமாக காணிக்குரிய சொந்தக்காரர்கள் இப்போதுதான் தங்களுடைய மௌனத்தை கலைத்து வெளிப்படையாக பொது ஊடகங்களில் தோன்றி பேசுகின்றனர். அவர்கள் ஏன் இவ்வளவு காலம் வாழாயிருந்தீர்கள் என்ற கேள்விக்கும், அந்த காலங்களில் கோத்தபாய அரசு இருந்தபோதோ அதனைத் தொடர்ந்த அதற்கு முற்பட்ட விகாரை கட்டப்பட்ட காலமான மைத்திரி ரணில் நல்லாட்சி இருந்தபோதோ எங்களால் வாயை திறக்கத்தான் முடியுமோ என்ற அளவுக்கு தங்களுடைய கடந்த கால அசௌகரியத்தையும் பயப்பீதியையும் வெளிப்படுத்துகின்றனர். இப்போது வந்துள்ள என்பிபி அரசு குறைந்தபட்சம் மக்களை பேசவாவது விட்டிருக்கின்றதே என்று என்பிபி ஆதரவாளர்கள் கொக்கரிக்கின்றனர். உண்மையாகவே என்பிபி அரசு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்குமா? மக்கள் தங்களுடைய நிலங்களுக்கு திரும்ப முடியுமா? இது ஒரு கலாச்சார ஆக்கிரமிப்பு. இந்த கலாச்சார ஆக்கிரமிப்பு தையிட்டியில் மட்டுமல்ல, குருந்தூர் மலை இன்ன பிற இடங்களிலும் தொடர்கின்றது, தொடரும், பல இடங்களில் இன்னும் விஸ்தரிக்கப்படும் என்ற அச்சம் நிலவுகின்றது. மதத்தையும் இனத்தையும் இன ஒடுக்குமுறையையும் ஒன்று சேர்க்காதீர்கள், இவை வெவ்வேறானவை என்றும் முழக்கங்கள் வருகின்றது. இதற்கும் சிங்கள மக்களுக்கும் சம்பந்தமில்லை, சிங்கள பொதுஜனத்துக்கும் இந்த வெறித்தனத்துக்கும் சம்பந்தமில்லை என்றும் ஆதரவான இணைப்புக்கு அழைப்பு விடும் குரல்களும் வருகின்றது. இந்த கட்டத்தில் இவை பற்றி பேச நாங்கள் கலையகத்துக்கு தேசம் ஜெயபாலனை அழைத்திருக்கின்றோம். வணக்கம் ஜெயபாலன்.
வணக்கம் அருள்.
என்ன நினைக்கின்றீர்கள்? இம்முறை இந்த பிரச்சனை என்பிபி அரசால் மக்களுக்காக தீர்க்கப்படும் என்று நம்புகின்றீர்களா, அல்லது மீண்டும் வழமை போல வெறுமனே பேசப்பட்டு மக்கள் ஏமாற்றப்படுவார்கள் என்று நினைக்கின்றீர்களா?
இல்லை, பிரச்சனை என்றால் தையிட்டி விகாரையோ அல்லது வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனைக்கான பல்வேறு தீர்வுகள் இருக்குது. ஆனால் இந்த தீர்வில் நாங்கள் எந்த தீர்வை எடுத்துக்கொள்ள போகிறோம்ன்றதுல தான் எப்போவுமே சிக்கல்கள் வாரது. இப்போ தீர்வு இல்லாமல் இல்லை, இலங்கை இனப்பிரச்சனைக்கும் பல்வேறு தீர்வுகள் இருக்குது. ஆனால் அந்த தீர்வில் நாங்கள் எதை ஏற்றுக்கொள்வோம் எதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றது பிரச்சனை. இப்போ தையிட்டி விகார பிரச்சனை வந்து இன்றைக்கு முற்றுமுழுதான ஒரு அரசியலாகவும் இருக்குது. இது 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 பௌத்தம் அல்லது இந்துக்கள் கடந்து சிங்கள தமிழ் மக்கள்கள் கடந்து அரசியல்வாதிகளுடைய கையில் இது போய் சேர்ந்திருக்கு. இது ஒரு வாக்கு வங்கியாகவும் மாறிட்டுது. அப்போ அந்த நிலைமையில இந்த சிக்கல் வந்து இன்னும் இன்னும் சிக்கல் அடைந்திருக்கே ஒழிய இது இலகுபடுத்தப்படையில்லை. ஆனால் இந்த தீர்வை வந்து இந்த தீர்வு எப்படியான தீர்வை நோக்கி போகும்னு கேட்டிங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ உள்ள அரசியல் சூழல் இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கின்ற பொழுது தையிட்டியுடைய விகாரை உடைக்கப்பட மாட்டாது என்றதை நான் உறுதியாக சொல்லுவேன். இதில் தையிட்டி விகாரையை உடைக்கிற அளவுக்கு எந்த அரசாங்கமும் இலங்கையில் போகாது. அது என்பிபியும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. என்பிபி வந்து சமய ரீதியாக அல்லது இந்த மதத்தை நம்புகிறவர்களாக இல்லாவிட்டால் கூட அவர்களுடைய வாக்கு வங்கி அரசியலும் இதில் தங்கி இருக்கு. எப்படி தமிழ் தேசியத்தை கதைக்கிறவர்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்கு தையிட்டி விகாரை முக்கியமோ அதிலும் பார்க்க அதிகமாக தேசிய மக்கள் சக்தியுடைய வாக்கு வங்கி அரசியலுக்கு தையிட்டி விகாரம் மிக முக்கியமானது. அதால தான் நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால் தமிழ் தேசிய இது வந்து இந்த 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 விகார பிரச்சனையை எழுப்புறதுக்கு ஒரு வாரத்துக்கு முதல் இலங்கை தெற்கில் உள்ள பேரினவாதிகளும் வடக்கில் உள்ள தமிழ் தேசியவாதிகளும் ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அவர்கள் இப்போ இந்த இந்த யாருக்கு நடத்தி இருக்கிறோம்டா, சஜித் பிரேமதாச இங்கால தமிழ் தேசியம் காய்க்கிறார்கள் காய்ச்சிக்கிறோம். இந்த தையிட்டி விகாரியை உருவாக்கினதுல பின்னுக்கு நின்றாக்கள் தான் இதை செய்திருக்கிறோம். சஜித் பிரேமதாசாவுடைய 1000 விகாரை திட்டத்துக்கு கீழே தான் இதுவும் வருகுது. அப்போ இந்த இந்த இதை கட்டினவர்கள் இன்றைக்கு இதை வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் செய்ய பார்க்கிறார்கள்.
சஜித் பிரேமதாசாவோடு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ் அரசியல்வாதிகளை பட்டியலிட முடியுமா?
அந்த நினைக்கிறேன் அந்த படங்கள் எல்லாம் வெளியில வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்களோட வடமாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் இருந்திருக்கிறார்கள்.
தையிட்டி போராட்டத்தில் முன்னணியில் இருப்பவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் அணியினர். அவர்களும்
அந்த சந்திப்பில் இருந்திருக்கிறார்கள். அவர்களும் அதில் முக்கியமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீதரன் கலந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த பிரச்சனை வந்து இது ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக மாற்றப்பட்டிருக்குது. ஆனால் அதே நேரம் நாங்கள் இன்னொன்றையும் பார்க்கணும். தமிழ் சிங்கள மக்களுடைய அடிப்படை கீழ்நிலையில் உள்ள தமிழ் சிங்கள மக்களுடைய உறவுகளை வந்து ஒரு கீழ்நிலைக்கு கொண்டு போய் இன்னொரு இனக்கலவரத்தை ஏற்படுத்துகிற நோக்கம் வந்து இதில் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வேற சஜித்துக்கோ அல்லது கஜேந்திர குமார் பொன்னம்பலத்துக்கோ இந்த தமிழ் தேசிய மக்கள் சக்தியை தூக்கி எறியணுமென்ற நோக்கங்கள் இருக்கலாம். அதில் எங்களுக்கு எந்த முரண்பாடும் கிடையாது. ஆனால் இது வந்து ரெண்டு இன மக்களை வந்து இன்னொரு இனக்கலவரத்துக்கு இட்டுக்கொண்டு போகிறதுக்கான வழிகளுக்கு இது ஏதுவாக இருக்கக்கூடாது. இலங்கையில் இருக்கிற அனைத்து சமூகங்களும், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், அது சிங்களவர்களாக இருக்கலாம் தமிழர்களாக இருக்கலாம், அவர்கள் இணைய வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. இப்போ எந்த சிங்கள மக்களுமோ அல்லது எந்த ஒரு பௌத்த மதகுருவுமோ தையிட்டி விகாரை கட்டினதை நியாயப்படுத்தல.
எல்லா இலங்கையில் நடந்த எல்லா இன கலவரங்களுக்கும் பின்னால் இலங்கை அரசாங்கம் இருந்தது. அந்த இனக்கலவரங்களுக்கு பின்னால் பொருளாதார நோக்கங்களும் இருந்தது, அரசியல் பழிவாங்கல்களும் இருந்தது.
நிச்சயமாக நிச்சயமாக
உதாரணமாக சொன்னால் அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி 56 இனக்கலவரம் என்பது தனிச்சிங்கள சட்டத்தை எதிர்த்து தமிழ் மக்கள் போராடியதற்கும் தந்தை செல்வா பண்டாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை கண்டிக்கவுமே அந்த மக்கள் மீதான, தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்வார். அதன் பொருளாதார காரணியாக கொழும்பிலிருந்த தமிழ் வர்த்தக பெறுமதியை, வர்த்தக விகிதாசாரத்தை குறைக்க வேண்டும், அல்லது இந்திய முதலாளிகள் தமிழ் கொழும்பு வர்த்தகத்தில் செலுத்திய பங்கு பாத்திரத்தை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலிருந்து செய்யப்பட்டது என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட வெவ்வேறு காரணிகளாக எல்லா கலவரங்களுக்கும் இது போன்ற அரசியல் பொருளாதார காரணிகள் இருக்கும். அண்மையில் முஸ்லிம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கூட ரச்சி விநியோகத்தில் ரச்சி கடைகளை யார் வைத்திருப்பது என்பது குறித்து, அந்த பங்குகள் குறித்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்று சொல்வார். இப்போது இருக்கும் NPP அரசு கடன்களால் தள்ளாடி போன ஒரு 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 சீக்கு பிடித்த ஒரு மிகவும் சேதமடைந்த ஒரு நோயாளியாக இருக்கும் என்பிபி அரசு ஒரு கலவரத்தை தாங்குமா? அல்லது ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய வல்லமை, பொருளாதார வல்லமை அவர்களுக்கு இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
அவர்களிட்ட கலவரத்தை தூண்ட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கல. ஆனால் ஏனைய அரசாங்கத்தை எதிர்க்கின்ற சக்திகளுக்கு அல்லது தமிழ் தேசியத்தை வச்சிருக்கிறவைக்கு அங்கே ஒரு கலவரம் வர வேணும் என்ற ஒரு தேவை ஒன்று இருக்குது. இப்போ இலங்கை தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு 10 பேர் இறந்தாலோ அல்லது சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு 10 பேர் இறந்தாலோ இது இந்த பலனை இன்றைக்கு யார் அடைவினம் என்று சொன்னால், இன்றைக்கு முகவரியற்று போயிருக்கிற தமிழ் தேசியத்தின் அந்த, அதாவது போலி தமிழ் தேசியவாதிகளும் பேரினவாதிகளும் தான் இதில் லாபம் அடைய போயிடும். அதுக்கு அவர்களுக்கு ஒரு 10 பேர் இறக்க வேணும் இந்த விஷயத்தில். அப்போ இதை வந்து நான் நினைக்கல என்பிபிக்கு இதால் இந்த லாபம் பெறுமெண்டு என்பிபிக்குள்ள ஒரு பயம் இது ஆயிருக்குது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, என்பிபி இதில் வந்து ஒரு நியாயமான சட்டப்படியான ஒரு முடிவுக்கு என்பிபி வரையிலாது என்றால் அது அவற்றை வாக்கு வங்கியை சிதைக்கும். அப்போ அதால் இப்போ நாங்கள் இந்த இது தொடர்பாக, இந்த தையிட்டி விகார தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்த ராகுல தேரர் ஆகட்டும், அல்லது நாகதீப விகாரையுடைய தேரர் ஆகட்டும், அல்லது மாத்தள சுனித்த தேரோ ஆகட்டும், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தையிட்டியில விகார கட்டினது சட்டப்படி பிழை, தையிட்டியில அந்த விகாரம் வந்திருக்க கூடாது, இது வந்து பௌத்தத்துக்கு எதிரானது, சிங்கள மக்களுக்கு எதிரானது. ஆனால் இந்த விகாரியை நாங்கள் இப்ப அகற்றுறது வந்து பாரிய சிக்கல்களை கொண்டு வரும். அதால அந்த விகாரை இருக்கின்ற காணியை விடுத்து, அந்த 7-8 பரப்பு காணியை விதித்து மற்ற காணிகளை ஒப்படைக்கணும் என்று தான் அவர்களுடைய கோரிக்கையும் இருக்குது. நான் நினைக்கிறேன் அதை நோக்கித்தான் இந்த பிரச்சனை போகும்னு நினைக்கிறேன்.
அதுபோல முன்பு விகாரை இருந்த இடத்தையும் மக்களுக்கு பிரித்து வழங்க வேண்டும் என்று முகப்புத்தகத்தில் தொடர்ந்து எழுதி வரும் குமாரவேலு கணேசன் போன்றோர் தெரிவிக்கின்றனர்.
இல்லை, அதுகளுக்கான அந்த அந்த இது அந்த தீர்வை நோக்கி இது போகும் என்று தான் நினைக்கிறேன். மற்றது இந்த விகாரையிலையும் 20 பரப்பு காணி ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த விகாரைக்கான அந்த பழைய காணி, இந்த பழைய காணி அல்ல, இந்த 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 இப்போ அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைக்கு கிட்டவும் 20 ஏக்கர் காணியும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒருத்தர் கொடுத்துருக்கிறார்.
பழைய காணி
அப்போ இந்த உண்மையிலேயே இந்த விகாரை எங்கே கட்டுப்பட்டிருக்குது என்ற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே அந்த நில அளவையாளர்கள் மூலமாக அளந்து யாருடைய காணிக்குள்ள அந்த விகாரை இருக்குது என்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கப்பட வேண்டும். ஆனால் இது முற்றுமுழுதாக இந்த பிரச்சனை அந்த விகாரை அகற்றப்படும் என்ற விஷயம் நடக்க போற இல்லை, அது நடக்காது.
இன தமிழர்கள் மீதான இன ஒடுக்குமுறைக்கு தூபமிடவும் அதனை வளர்க்கவும் இதனை ஒரு மத மோதலாக சித்தரிக்கவும் இதனூடாக முயற்சிப்பவர்களை தணிக்கவும் அவர்களை அம்பலப்படுத்தவும் நீங்கள் குறிப்பிடும் சமாதான திட்டங்கள் உதவும் என்று நானும் நம்புகின்றேன். ஆனால் சவேந்திர சில்வா போன்ற இனப்படுகொலையாளர்கள் அங்கு விஜயம் செய்கின்றார்கள். ஒரு புனித அரசமர துண்டு ஒன்றோடு அங்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றது.
இதுவாறான ஒரு சூழ்நிலையில் ஏக்கர் கணக்கில் மக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு விஸ்தரிக்கப்பட்ட ஒரு பெரிய விகாரை சுருக்கப்படும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா? சுருக்கப்படுவதற்கேனும் என்பிபி தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பாவித்து மக்களுக்காக போராடும், செயற்படும் என்று நம்புகின்றீர்களா?
நான் நினைக்கிறேன் என்பிபி இந்த விஷயத்தில் வந்து அந்த ஏனென்றால் இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து அந்த சிங்கள மக்களோ அல்லது அந்த விகாராதிபதிகளோ அந்த 8 ஏக்கர் காணியை தவிர வேறு எதுவும் தங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் பிறகும் என்பிபி இந்த விஷயத்தை வந்து அதை சாதகமான முறையில் அணுகலை என்றால் எதிர்காலத்தில் வடக்கில் என்பிபியுடைய எதிர்காலம் பெரிய சிக்கலுக்குள்ளாகும். ஏன்னா இந்த எங்களுக்கு வந்த காலம்
வடகிழக்கில் மட்டுமல்ல, சிறுபான்மையினரை ஒடுக்கும் ஒரு பேரினவாத அரசு,
நிச்சயமாக மற்றது காலங்காலமாக வந்த அரசுகள்
பேரினவாதத்தின் சிகப்பு முகமூடி என்று நாங்கள் சொல்லி வருவது நிரூபிக்கப்படும்.
அவர்கள் இதை வந்து தவறான முறையில் கையாண்டால் இது வந்து என்பிபிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் போகும். ஆனபடியால் நான் நினைக்கிறேன் அந்த அந்த விஷயத்தில் அவர்கள் கவனம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் கூடுதலாக இருக்குது. தமிழ் மக்களுக்காக மட்டுமன்றல்ல, தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் அவர்களுக்கு இது ஒரு தேவை ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து இந்த காலங்காலமாக இலங்கைக்கு வந்த அரசுகள் யாருமே இவர்களுக்கு பௌத்தத்தில் இருந்த எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் இந்த கோயில் பிள்ளையார் என்ன புத்தரை கொண்டு வந்து வைக்கிறோம்ண்டு ரெச்சி கடைக்கு மாட்டிறைச்சி கடைக்கு முன்னால் புத்தரை வச்சு ஒரு சீன் போட்டது, இந்த நீங்கள் சொல்கிற இந்த கலாச்சார அல்லது ஒரு கலாச்சார இன அழிப்பு, கலாச்சார ஆக்கிரமிப்பு ஒன்று செய்தது.
ஆக்கிரமிப்பு.
இதுக்கும் பௌத்தத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இது வந்து இந்த பேரினவாத அரசுகள் வந்து தங்களுடைய தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் நெருங்கி வரக்கூடாது, எந்த காலகட்டத்திலையும் வரக்கூடாதுன்றது அடிப்படையில் தான் இது செய்யப்பட்டிருக்குது. காலங்காலமாக என்ன நடக்குது?
ஆனால்
அப்புகாமியும் கந்தையாவும் பொன்னையாவும் சண்டை பிடிக்க இந்த பொன்னம்பலங்களும் ஜெயவர்த்தனாக்களும் வந்து கொழும்புல பாட்டி நடந்தது தான் நடந்தது.
நீங்கள் குறிப்பிடுவது போல அப்புஹாமியும் அப்துல் ஹமீதும் அழகப்பிள்ளையும் சண்டை பிடிக்க தமிழ் தரக முதலாளி வர்க்கம் இதனை சாட்டி கோட்டாக்களை பகிரவும் உலக வங்கி கொடுக்கும் கடனை பகிர்ந்து கொள்ளவும் உதவியது என்று குற்றஞ்சாட்டுகிறீர்கள்.
நிச்சயமாக அதுக்காக தான் இந்த இதை முன்னெடுக்கப்படுது. நான் நினைக்கிறேன் தமிழ் மக்கள் இப்போ என்னண்டா, நான் எனக்குள்ள ஒரு திருப்தி என்னண்டா, இப்போ தமிழ் மக்கள் வந்து கூடுதலாக அரசியல் ரீதியாக விழிப்படைஞ்சிருக்கிறார்கள் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் குறிப்பிடுவது போல என்பிபிக்கு இந்த குறிப்பிட்ட தையிட்டி விவகாரத்தில் சட்டத்தின் ஆட்சி அல்லது மக்களுக்கு அவர்களுக்குரிய நிலங்கள் திருப்பி வழங்கப்பட வேண்டும் என்ற நன்னோக்கம் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதற்கான ஒரு சுவட்டையும் காணவில்லையே. தெரிவு செய்யப்பட்ட தமிழ் மக்களால் வடபுலத்தில் தெரிவு செய்யப்பட்ட எந்த ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது பற்றி குரல் எழுப்பவில்லை. தையிட்டி போராட்டத்தில் மக்களோடு மக்களாக கலந்து கொள்ளவில்லை. மேலும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தொடர்ந்து செயலாற்றி வரும் நீரியல் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இது பற்றி குறிப்பிடும் கருத்து தெரிவிக்கும் போது நிவாரணம் கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும் என்றுதான் சொல்லுகின்றார். அதனை மக்கள் அவர்களுடைய சொந்த நிலங்களை அடைவார்கள், இந்த மண் எங்களின் சொந்த மண் என்ற அவர்களுடைய முழக்கம் வெற்றி பெறும் என்று அவர் வாய் திறக்கவில்லை. மேலும் அவருடைய குரலாக அவர்கள் நினைக்கும் முன்பே அவர்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தும் ஒரு முன்னேறிய குரலாக வெளிப்படும் ஆளுநர் ஐயா அவர்கள் குறிப்பிடும் வார்த்தைகள் எதுவும் மக்களுக்கு சார்பானதாக இல்லை. அண்மையில் யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலும் மக்கள் நிவாரணத்தை பெற ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்று ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பேசியுள்ளார். அதனை கண்டித்து முகப்புத்தகத்தில் ஒரு பெரும் பிரச்சார இயக்கம் புறப்பட்டிருக்கின்றது. இவை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இல்லை, இப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த தையிட்டி அந்த விகாரை அமைந்திருக்கின்ற அந்த இடம் தையிட்டி அகற்றப்படாது, அந்த விகாரை அகற்றப்படாது. அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல தான் அது இருக்க போகுது.
ஆனால் அந்த இடம் சுருக்கப்படும் ஒரு விகாரைக்காக.
அந்த அந்த இடத்தை சுற்றி இருக்கிற ஏனைய காணிகள் விடுவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அது கட்டாயம் விடுவிக்க வாய்ப்புகள் என்றதல்ல, விடுவிக்கப்பட்டே ஆகணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த அந்த இந்த போராட்டம் நிச்சயமாக என்பிபி அம்பலப்படுத்தும். என்பிபிக்கு இது ஒரு பெரிய சவாலும் சிக்கலான ஒரு பிரச்சனை. என்பிபிக்கு இது கட்டாயம் விடுவித்தே ஆக வேணும். நான் நினைக்கிறேன் சந்திரசேகருடைய கருத்துக்கள் வந்து அதை நோக்கித்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆளுநரும் அதை நோக்கித்தான் செல்லணும். என்ன, இவர்கள் போய் போராட்டத்தில் கலந்து கொள்ளலாது. நீங்கள் உங்களுடைய அரசாங்கம் தான் அதுக்கு தீர்வு தர வேணும்.
ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தையிட்டி மக்களோடு தோளோடு தோள் நின்று போராடலாம். அவர்கள் யாருமே 4 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். அவர்கள் ஒருவர் ஆஸ்பத்திரியில் இருக்கின்றார், சரி, மற்றவர் ராமலிங்கம் சந்திரசேகரன் என்று வைத்துக் கொள்ள.
இல்லை, அவர் போராட்டம் நடந்த பிறகுதான் ஆஸ்பத்திரிக்கு சேர்க்கப்பட்டவர். போராட்டத்து இல்லை இல்லை, அவர்கள் போக இயலாது.
ஆனால் யாரும் போராட்ட களத்துக்கு போகவில்லை.
என்னென்னா அவர்கள் தான் அரசாங்கம், அவர்கள்ட்ட கையில தீர்வு இருக்கு. அந்த தீர்வை வழங்க வேண்டியது அவர்கள் தான். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் அதுக்கான தீர்வை வழங்கணும். இப்ப என்னென்றால் அவர்களுக்கு இப்ப பௌத்த பீடாதிபதிகள் சொல்லிட்டினோம், சிங்கள மக்களும் சொல்லிட்டினோம். இப்ப காணியை கொடுக்கறது நீங்கள் தான். ஏன்னா இந்த விகார கட்டப்பட்டதுக்கு பின்னுக்கும் இராணுவத்தினுடைய அழுத்தங்கள் இருந்தது. இது விகாராதிபதி நாகதீப விகாராதிபதியின் விருப்பத்துக்கு மாறாகத்தான் இது கட்டப்பட்டது. உண்மையிலேயே இந்த விகாரை வந்து அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த பௌத்த விகாரை இருந்த இடத்துல தான் கட்டப்பட்டிருக்கணும். இது இராணுவத்தினுடைய தீர்மானத்தின்படி தான் இது கட்டப்பட்டிருக்கு. அப்ப நிச்சயமாக இது ஒரு ஒரு தீர்வுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், சந்திரசேகரன் அமைச்சர் சந்திரசேகரனாக இதில் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு வந்தே ஆக வேணும். வேற வழி இல்லை.
மிக அழகாக நிலைமைகளை எடுத்து கூறினீர்கள். மக்களுடைய தேவையை புரிந்து கொண்டு பேசினீர்கள். இந்த வாய்ப்பானது தையிட்டி விவகாரம் என்பது அனுர அரசு, ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன நாயக்கா மற்றும் மஹிந்த ராஜபக்ச அரசின் நீட்சி அல்ல, இது ஒரு மக்கள் அரசு என்று நிரூபிப்பதற்கான கடைசி வாய்ப்பு அல்லது முதல் வாய்ப்பு என்பதனை மிக அழகாக எடுத்துச் சொன்னீர்கள். இதில் NPP தோற்கும் பட்சத்தில் பிரபல அரசியல் எழுத்தாளர் தோழர் சுபா அவர்கள் குறிப்பிடுவது போல, தன்னுடைய இறுதி கட்டுரையில் குறிப்பிட்டிருவது போல, அனுர அரசு ஈழதேசிய ஒடுக்குமுறையை தொடர்ந்த வண்ணம் இலங்கையராக ஒன்றுபட அழைப்பு விடுக்கின்றது. நான் கணவனாக நடக்க மாட்டேன், ஆனால் நீ சீவி முடித்து சிங்காரித்து சிவந்த நெற்றியில் பொட்டும் வைத்து என்னை பின்தொடர வேண்டும் என்ற ஆணாதிக்க வெறி பிடித்த ஒரு கணவனாக அனுரகுமார திசநாயக்கா நடந்து கொள்ள மாட்டார் என்ற உங்கள் நம்பிக்கையை நாங்களும் நம்புகின்றோம். பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
அதை நிரூபிக்க வேண்டியது தேசிய மக்கள் சக்தியுடைய பொறுப்பு. அதை சந்திரசேகரன் மற்றும் வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் உறுதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறேன். இல்லை என்று சொன்னால் இது அவர்களுக்கு மிகப்பெரிய சவால். அடுத்த தேர்தலில் இது நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய சவாலாக முடியும். என்னை அழைத்தமைக்கு நன்றி.
நன்றி.